+2 முடித்தவர்களுடைய கனவு பெரும்பாலும் டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னா, இந்த டாக்டருக்கு ஒரு தனி மரியாதை இருக்கு இந்த சொசைட்டில. அந்த டாக்டர்கள்லேயே சமுதாய பார்வையோடு மக்களுக்கு சேவையும் செய்து இலக்கியத்திலும் ஆர்வம் காட்டி புத்தகங்கள் எழுதும் எழுத்தாளராகவும் திகழக்கூடிய டாக்டர் அலீம் அவர்களை அவருடைய அலுவலகத்திலே இன்று நாம் சந்திக்கிறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
உங்களுடைய இளமை காலம், நீங்க ஆரம்பத்துல படிச்சது, அந்த பள்ளி வாழ்க்கை, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான்லாம் ஃபஸ்ட்டு வந்து திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி எங்களுடைய கிராமம். அப்போ வந்து நாங்கள் பிறக்கையில் அது கிராம பஞ்சாயத்து. அப்போ வந்து ஆரம்ப பள்ளியெல்லாம் வந்து கோயிலில் தான் நடத்துவாங்க. அப்புறம் தான் கட்டடம் கட்டி சந்தப்பேட்டை பள்ளிக்கூடம்னு அங்கே படித்தோம். தமிழ் மீடியத்தில் தான் படித்தது.
தமிழ் மீடியத்துல படிச்சாலும் பெரிய டாக்டரா வரலாங்கிறதுக்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறீங்க.
ஆமாம். இல்லை, எல்லாரும் தமிழ் மீடியம், தமிழ் அதுக்கு அரசு முக்கியத்துவம் கொடுக்குது. அது மாதிரி தமிழில் தான் படித்து அங்கே தோரங்குறிச்சியில் ஹை ஸ்கூலில் 12வது 12th முடிச்சுட்டு ஜமால் முகமது காலேஜ். ஜமால் முகமது காலேஜில் அப்போ natural science group, physics, chemistry, biology.
அப்ப டாக்டர் ஆகிறவங்க எல்லாம் அந்த குரூப் தான் படிப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா என் பிரதருக்கு டாக்டர் ஆகணும்னு முயற்சி பண்ணார், சீட்டு கிடைக்கல.
ஓ,
ஸோ அது நம்ம படிக்கலாம் அப்படின்ட்டு.
ஸோ அவருடைய கனவை நீங்க நிறைவேற்றிருக்கீங்க.
ஆமாம். அது மாதிரி என் ஃபாதர் மதர்லாம் படித்ததில்லை. அவங்க இதில் தோரங்குறிச்சியில் யாருமே டாக்டருக்கு படிக்கலை. நான் 74 நான் +2 முடிக்கையில். அப்போ வந்து 74 75இல் ஜமால் முகமது காலேஜில் ஃபஸ்ட் கிளாஸ் வந்துச்சு.
ஓ,
First class distinction in chemistry.
very good, very good.
So அந்த எலிஜிபிலிட்டி வரவும் அப்ளை பண்ணிச்சு. டிஎம்கே கவர்மெண்ட்டு சீட்டு உடனே கரெக்டாக தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன்.
இப்ப டாக்டர் சீட் வாங்குறது ரொம்ப இந்த நீட் அதுன்னு ரொம்ப இதா இருக்கு.
ரொம்ப சிரமம்.
அப்ப எப்படி இருந்தது டாக்டர்?
அப்போ வந்து அவங்களுடைய +2 மார்க், அந்த பியூசி மார்க் இருக்குல்ல, அதை வச்சு தான் போடுவாங்க.
ஆ, ஓஹோ ஹோ.
+2ல் மைனாரிட்டி அந்த இதில் வந்து அந்த டிஸ்டிங்ஷன் ஒன்று இருந்ததில் வந்துருச்சு.
அதனால உங்களுக்கு அந்த மார்க் அடிப்படையில உங்களுக்கு மெரிட் பேசிஸ்ல வந்து.
மெரிட்டில். ஆமாம், மெரிட்டில் அது கொடுத்து எந்த செலவும் இல்லாமல் சீட்டு தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ். தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் படிச்சிச்சு. 75 பேட்ச் நாங்கள். எங்கள் பேட்ச் இப்போ 50 வருஷம் முடிஞ்சுச்சு.
ஓ, பொன்விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க.
அந்தமானில் கொண்டாடினாங்க.
ஓ, ஆ,
அப்படியே தஞ்சாவூரில் MBBS 81 ரெகுலராக முடித்து ஹவுஸ் சர்ஜன் பண்ணி, சீனியர் ஹவுஸ் சர்ஜன் பண்ணி, MD general medicine அங்கே அவங்க காலேஜிலே செலக்ட் பண்ணுறது தான். சரி, பர்ஃபார்மன்ஸை வச்சு செலெக்ஷனு வித்தவுட் எனி மணி. டக்குன்னு உடனே முடிச்சுட்டு சர்வீஸ் ஜாயின் பண்ணிட்டேன் 86இல். 86இல் சர்வீஸு புதுக்கோட்டை பிஎஸ்சி, அதுலேருந்து இது சாரி புத்தாநத்தம் பிஎஸ்சி.
ஓஹோ.
பிஎஸ்சி சர்வீஸில் இது பண்ணி அப்புறம் கவர்மெண்ட் சர்வீஸில் வந்து டிஎம்எஸ் சைடு போய் டிஎம்இ சைடு வந்தாச்சு. இதுக்கு இடையில 97இல் டிஎம் நியூராலஜி அப்ளை பண்ணேன். சீட்டு மெரிட்டில்.
நியூராலஜியில் உங்களுக்கு எப்படி எதனால இன்ட்ரெஸ்ட் வந்தது சார்?
நியூராலஜி நல்ல சப்ஜெக்டு ஒன்று, கொஞ்சம் சிரமமான சப்ஜெக்டு, இருந்தாலும் படிக்கணுங்கிற ஆர்வம்.
சிரமத்தை விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்டீங்க.
ஆமாம், எடுத்து அது அது ஏன்னா அது என் பக்கத்தில் உள்ளது வந்து மதுரையில் டிஎம் நியூராலஜி தான் அப்போ இருந்துச்சு. நம்ம ஊருக்கு தோரங்குறிச்சிக்கு போயிட்டு போயிட்டு வரணுங்கிறதுக்காக அதனால் எடுத்தது.
ஓஹோஹோ. ஓ, ரைட் ரைட், அது ஒரு காரணம்.
அங்கே ஜாயின் பண்ணிட்டு அது 99இல் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணிடுச்சு. பாஸ் பண்ணிவிட்டு சர்வீஸை கன்டினியூ பண்ணி திருச்சி மெடிக்கல் காலேஜ், திருச்சி மெடிக்கல் காலேஜில் 2001இல் ஜாயின் பண்ணி நான் தான் நியூராலஜி டிபார்ட்மெண்ட்டை ஆரம்பித்தேன். நியூராலஜி டிபார்ட்மெண்ட்டை ஆரம்பித்து 2014 ரிட்டையர்மெண்ட்டு. அதுக்குள்ளே ப்ரொஃபஸர் ஆகி திருநெல்வேலிக்கு ப்ரொஃபஸர் ஆகி திரும்ப வந்து இங்கே நியூராலஜி டிபார்ட்மெண்ட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு 2014இல் ரிட்டையர்மெண்ட்டு. 14இல் ரிட்டையர்மெண்ட் ஆனதோட ப்ரைவேட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நமக்கு எலிஜிபிலிட்டி, ப்ரைவேட் ப்ராக்டிஸ் அதோட ABC hospital attach ஆகி பண்ணிகிட்ருக்கேன். அதோட அங்கே தனலட்சுமி சீனிவாசன் சிறுவாச்சூரில் ப்ரொஃபஸர் ஆஃப் நியூராலஜியாக இருக்கேன். லீவிங் ப்ரொஃபஸர் ஆஃப் நியூராலஜியாக ரிட்டையர் ஆனதுனால அங்கேயும் பார்த்துட்டேன், போய்கிட்டு இருக்கேன், பார்த்துட்டு
அங்கேயும் அங்கேயும் போய்கிட்டு இருக்கிறீங்க, இங்கேயும். இந்த ஏபிசிங்கிறதுக்கு அஷ்யூர்டு பெஸ்ட் கேர் ஹாஸ்பிட்டல்னு அந்த இதில் சொல்கிறாங்க.
கேர் சொன்னேன்.
இதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லுவாங்க?
பொதுவாக இது வந்து கார்பரேட் ஹாஸ்பிட்டலில் வந்து மூணாவதாக வந்தது திருச்சிக்கு.
ஆ.
ஃபஸ்ட்டு வந்து கேஎம்சி வந்தாங்க, அப்புறம் மாருதி வந்தாங்க, இங்கே மூணாவது தான் இது டாக்டர் முகுந்தன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் எம்டி. அருண் இருந்தார், அவங்க ஆரம்பிச்சது. அதில் நாங்கள்லாம் கன்சல்டண்ட்டாக சேர்த்துக்கிட்டு இங்கே போய் கன்சல்டன்ட் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ.
அது முழு முழு ஒத்துழைப்பு தர்றாங்க. ஒரு பீப்புள் ஃப்ரெண்ட்லி ஹாஸ்பிட்டலாகவும் இயங்கி போய்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த ABC
ABC வந்து ABC அதாவது நீங்கள் சொன்னீங்கல்ல assured, it is affordable health கேரும் கூட.
ஏன்னா இந்த காலத்தில் அஃபோர்டபுளாக இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கே நிறைய பேர் இந்த செல்ஃப் மெடிக்கேஷனுக்கு ஒரு ரீசன் இந்த காஸ்ட்லியானுங்கிறது.
அஃபோர்டபுள், கரெக்டு. ஆமாம் ஆமாம், காஸ்ட்லி.
அது மாதிரி
ஸோ இது not only assured but affordable அப்படிங்கிறீங்க.
அஃபோர்டபுள்.
இந்த ஹாஸ்பிட்டலுடைய வேற யூனிக் ஃபீச்சர்ஸ்ங்கிற மாதிரி நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு திருச்சியை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண மொதல் ஹாஸ்பிட்டல் இதுதான்.
ஓ எக்ஸலண்ட்.
திருச்சியிலே ஃபஸ்ட்டு டிரான்ஸ்பிளான்ட், ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணது ஹாஸ்பிட்டல் இதுதான்.
ABC.
ஸோ அதே பெருமை அது. நான் அதுக்கு முன்னாடி வந்து மற்ற ஹாஸ்பிட்டல் வந்திருந்தாலும் அங்கே செய்யாத ஆரம்பித்து வச்சது ABC hospital பயணியர்.
ஓ ஓ ஓ பயனியர். இப்போ டாக்டரா இருக்கிற இதுவே ஒரு பெரிய டென்ஷனான ஒரு ஜாபு. வேற எதுக்கும் வீட்டுக்கே பெரும்பாலும் நேரம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்க அதோட எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, இலக்கியத்துல எல்லாம் ஆர்வமா இருக்கிறீங்க. அது எப்படி உங்களுக்கு உண்டாச்சு?
அது வந்து எப்பவுமே வந்து நம்மெல்லாம் தமிழ் மீடியத்தில் இருந்து தான் படிக்கிறோம். தமிழ் மீடியத்தில் இருந்து படிக்கும்போது நம்ம தஞ்சாவூர் சொல்ல வேண்டியதில்லை, தமிழுக்கு பெருமை வாய்ந்தது. அது மாதிரி அங்கேயும் எல்லாம் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு தான் நிறையா படிப்போம்.
ம் ம்.
அப்போ வந்து அங்கே முத்தமிழ் மன்றத்துல எல்லாம் நாங்கள் இணைஞ்சு அதில் எல்லாம் இருந்து சேவைகள் செய்வோம்.
ஓ, அதுல இருந்திருக்கிறீங்க.
அப்போ தான் ஒரு தடவை கண்ணதாசன் எல்லாம் கூட்டிகிட்டு அப்போவே கவிதைகள்லாம் எழுதுறது.
ஆ,
அதாவது என்ன அதிகமாக கவிதை என்ன வரும், பெண்களை புகழ்ந்து எழுதுகிற கவிதை தான் அப்போ வரும். அப்புறம் தான் இதை பற்றி சோசியல் இது வரும்.
இது நேச்சுரல்.
கண்ணதாசன் அப்போ வந்து இன்வைட் பண்ணியிருந்துச்சு காலேஜ். அப்போ வந்து அவர் பேசினார். அவர் எப்பவும் அவர் ஜாலியாக பேசுவார்.
ஆமா ஆமா, அவர் நல்ல பேச்சாளர்.
அவர் பேச்சாளர் கூட, கவிஞர், எல்லாத்துக்கும் ஒரு முன்மாதிரியான கவிஞர். ஆன்மீகமாக இருந்தாலும் அவர் ஒரு முன்மாதிரி. அவர் கொஞ்சம் பிடிக்கும் அவரை. அந்த அர்த்தமுள்ள இந்து மதம்லாம் 12 வால்யூம் அது போட்டுக்கிட்டு இருப்பார், வாங்கி படிக்கிறார்.
ஆ,
அப்போ வந்து அவர் சொல்றாரு விளக்கம், அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, என்னங்க இப்படி எழுதிருக்கீங்கன்னு கேட்டா சொன்ன, அத்திக்காய் காய் காய் அந்த பக்கம் பார்த்து திட்டாத அவளை, இத்திக்காய் காயாதே இந்த பக்கமும் பார்த்து திட்டாத, அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என் உயிரே நீ என்றோம், நீ எனக்கு சொந்தமான உயிர், அதனால ரெண்டு பக்கட்டும் என்னையும் திட்டாத. அது ஒவ்வொரு வரைக்கும் விளக்கம் சொன்னாரு அந்த காலேஜ்.
ஸோ அந்த காலத்துல சொன்னது இன்னும் உங்க மனசுல.
இல்லை இல்லை இருக்கு, அது மெமரிஸ் இல்லை, college life is a memory. நான் தான் ஃபஸ்ட்டு ரோல் நம்பர் அப்துல் அலீம்.
ஓஹோ ஓ
ஆமாம், நான் தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்னு சொல்லுவாங்க.
ஓ, ரைட் ரைட்.
எந்த எக்ஸாமும் ஓரல்லாம் நான் தான் போய் ஓப்பன் பண்ணுவேன். அதில் இருந்து அப்படியே கவிதைகள் எழுதுனது கொள்வது. அப்புறம் சர்வீஸில் சேர்ந்தோன்னா விழிப்புணர்வு கட்டுரைகள் எழுதுனது, தினமலர், தினத்தந்தி, இதில்
ம் ம். ஆமா, பத்திரிகைகள்ல உங்களுடைய கட்டுரைகள் அடிக்கடி நிறைய வருது.
தமிழ் ஹிந்து, இது மாதிரிலாம் அப்படியே அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ்ஸு, அதோட புக்கு அவேர்னஸுக்கு உள்ளதுக்கு அப்படியே எழுதுறது. மெடிக்கல் காலேஜில் இருக்கையிலே எல்லாம் பப்ளிஷ் பண்ணேன். அது மாதிரி நம்ம நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் 4 புக்கு பப்ளிஷ் பண்ணேன்.
ஓ ஓ
ஆமாம், தமிழ் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் ஏம நோயை வெல்வது எப்படின்னு ஒரு இது.
ம்.
அது மாதிரி தமிழ் அமைப்பில் எல்லாம் மெம்பராக இருக்கேன்.
ஸோ அதனால தான் உங்களுக்கு அந்த ஆளுமை விருது உங்களுக்கு புத்தக திருவிழாவில் கொடுத்துருக்குறாங்க.
அது ஆமாம் ஆமாம் ஆமாம். தமிழ்ச்சங்கத்திலையும் உறுப்பினர்.
தமிழ் சங்கத்திலையும் உங்களுக்கு
தமிழ்ச்சங்கம் சிறப்பு வாய்ந்த 60 வருஷம் அது. உதயகுமார் சார் தான் மினிஸ்டர். அவர் தான் எங்களை எல்லாம் மெம்பராக சேர்த்துட்டு அது அவங்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணவங்க தான் இந்த சிறந்த தமிழ் ஆளுமை விருதெல்லாம் கொடுத்தாங்க. போன தடவை நந்தலாலா இருக்கையில் இதெல்லாம் ரொம்ப பேர்த்துக்கு கொடுத்தாரு.
ஆமா, அவர் தான் ஃபுல்லா ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தார்.
அவர் இப்போ நம்மள்கிட்ட இல்லை.
இல்ல.
அது மாதிரி அது தமிழ் ஆர்வம் அப்படியே வந்து தமிழில் கட்டுரைகள் வாங்கியிருந்தேன். அறிவியல் தமிழ் இயக்கம்னு இருக்கு.
ம்.
அதுல எல்லாம் தமிழில் அனலைஸ் பண்ணி கிராமப்புறத்தில் தற்கொலையை தடுக்க முடியுங்கிற அரசினுடைய நலத்திட்டங்கள்னு ஒரு ஆர்டிக்கல் உலகத்தமிழ் மாநாட்டில் பேசினேன்.
ஓ ஓஹோ. ஆ ஆ ஆ.
அது மாதிரி தமிழில் அந்த மருத்துவத்தை கொண்டு வர்றதுக்கு அப்போ ஆ. கதிரேசன் இருந்தார். அவர் தான் என் புக்குக்கெல்லாம் அணிந்துரை கொடுத்தவர்.
ம் ம். ஓ, வெரி குட்.
விஷக்கடிகளும் விஷத்தாவரங்களும் விளைவுகளும் மது புகையிலை பழக்கங்களால் வரும் இது. அவர் ஏம நோயை வெல்வது எப்படி, ராஜன் ஒருத்தர் இருந்தார்.
ஆ ஆ.
மெடிக்கல் யூனிவர்சிட்டி விசியா, அவர் ஒரு அணிந்துரை கொடுத்திருந்தார். இப்போ கடைசியாக 16வது புக்கு வந்து நமது மூளை நமது எதிர்காலம். இந்த புக்குக்கு நந்தலாலா தான் இது கொடுத்திருந்தார் பரிந்துரை, இது அந்த அணிந்துரை.
ஓ, ஃபைன்.
அதுக்கு வந்து 23வது ஆண்டுக்கான சிறந்த மருத்துவ புக்குக்கான நூலுக்கான பரிசு கொடுத்துருக்காங்க, கொடுத்துருந்தாங்க.
நிறைய எழுத்துக்காக நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்க.
ஏதோ இது அது தமிழ்ச்சங்கத்தினால தமிழ்ச்சங்கத்துலேயும் அவங்க அப்பப்போ பேசுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க.
இப்ப நீங்க விதவிதமான பேஷண்ட்ஸ் பார்ப்பீங்க.
ஆமாம் சார்,
அதுல சில நேரம் இரிட்டேட் பண்ற மாதிரி பேஷண்ட்ஸ் யாராவது பார்த்துருக்கீங்களா? அந்த அனுபவம் ஏதாவது சொல்ல முடியும்?
நிச்சயமா இருக்கு.
ம்.
பேஷண்ட்டு கோவப்படுவாங்க. கோவப்படுவாங்கன்னா என்ன, நரம்பியலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வேதனையோடு வரக்கூடியவங்களா இருக்கும். தலைவலி தாங்க முடியாததுல வருவாங்க, வாதம் இயங்க முடியலைன்னு வருவாங்க, ஃபிட்ஸு அவமானமாக இருக்கே வலிப்பு நோய் அப்படின்ட்டு வருவாங்க, ஞாபக மறதி வெளியில சொல்ல வெக்கமாக இருக்கே ஞாபக மறதி இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன்னு நினைப்பாங்க. அவங்கவுங்களுக்குள்ள சிரமங்களை அவங்க பேசுறதுல இருந்தே அவங்க கோபமாக பேசினாலும் நோயுடைய தன்மைனால சொல்கிறாங்க, இயலாமையினால சொல்கிறாங்கங்கிறது தான் மருத்துவம், மனித நேயம். அதனால வந்து அதை சகிச்சுக்கிற முடியாத பேஷண்ட்டுகள் சமயத்தில் கொலகாரனா மாறிடுறாங்க.
<laughs>
இல்லை
அப்ப நீங்க டாக்டரா இல்லாம பேஷண்டாவும் இருக்க வேண்டியிருக்கு.
பேஷன்ஸாகவும் இருக்க வேண்டியது இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு வாரன் பஃபெட் உலகத்தில் அவரை இன்வெஸ்ட்மெண்ட் குருன்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு பேட்டியில் அவர் ஏன் இஷ்டத்துக்கு ஃபுட்டு சாப்பிட்றேன், நான் வெரி ஹாப்பி, அதனால இந்த ஃபுட்டெல்லாம் என்னை எதுவுமே பாதிக்கிறது இல்லை, டாக்டருங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கறது இல்லை, அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து சரியான அணுகுமுறைன்னு சொல்லுவீங்களா?
அதாவது இப்படி அதாவது சமுதாயத்தில் உலகத்தில் வந்து எவ்வளவோ மதங்கள் இருக்கு, எவ்வளவோ மொழிகள் இருக்கு, எவ்வளவோ உணவு பழக்கங்கள் இருக்கு. ஆனால் இப்போ பழக்க வழக்கங்கள் மாற்றம்தான் வந்து நோய்க்கே வித்திடக்கூடியதாக இருக்கு. ஸோ லைஃப் ஸ்டைல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
லைஃப் ஸ்டைல்னா அதிக கொழுப்புள்ள உணவு திங்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றது, ஸ்மோக்கிங்கு, மது அருந்துறது, ஸ்ட்ரெஸ் ஆகுறது, டென்ஷன் ஆகுறது, மனைவி இல்லாமல் விவாகரத்தோடு வாழ்கிறது,
தனிமை,
லோன்லினஸ்ஸு, செடன்டரி லைஃப், இயக்கமே இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் நோய்களுக்கு வித்து விடக்கூடியதாக இருக்குது.
உட்கார்ந்தே இருக்கிறது.
இந்த காரணத்தை எல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாவே அதே ஒரு பிரைமரி ப்ரிவென்ஷன் ஆஃப் டிசீஸ், நரம்பியல் நோய்களை தடுக்கிறதற்கான முதல் தடுப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து
இப்போ நீங்கள் ஒரு பேஷண்ட்டுக்கு நிறைய அட்வைஸ் கொடுக்குறீங்க, இப்படி செய்ய அப்படி செய்யணும், அவர் எதுவுமே செய்ய மாட்டேன்னு ஒரு மாதிரி அடம் பிடிக்கிற மாதிரி இருந்தாருன்னா நீங்கள் எப்படி அது?
இல்லை செய்யாமல் இருந்தாலும் அவருடைய போக்குல அதுக்குள்ள மாத்திரைகளையும் சேர்க்கணும், செய்ய முயற்சி செய்ய சொல்லணும். அதாவது நோய்கள் வந்து கண்ணதாசனே ஒருக்கா சொல்லியிருப்பான், எங்கள் அம்மா புகையில கூட போட்டதில்லை, புற்றுநோய் வந்துருச்சுன்னு.
<laughs> ஆ.
அவங்களுடைய ஜெனட்டிக்கை பொறுத்து அது என்வைரான்மெண்ட் சூழலை பொறுத்து அது வந்து அமையும்.
ஓ, அது ஒரு
அப்படி இருக்கும்போது அதை நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. நான் சொல்றது புரியுதுங்களா?
ஆமா ஆமா. சில பேர் வந்து எல்லா பழக்கமும் இருக்கும், அவங்க ஹெல்த்தியா 9, 90 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க.
ஸோ அவங்களுடைய மரபுக்கூறு இருப்பாங்க
சில பேர் நல்லா ரொம்ப பியூர் வாழ்க்கை வாழ்றவங்க.
வெயிட்டு ஒல்லியா இருப்பாங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடும். குண்டா இருப்பாங்க, 90 வயசு வரைக்கும் இருப்பாங்க. டயபெட்டிக்கு 10 வருஷம் வந்து இறந்து வரவங்க இருக்காங்க, 90 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. அவங்களுடைய ஜெனட்டிக்கு உணவு கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணணும் அவங்களுடைய பழக்க வழக்கம்
ஸோ அதை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. இல்லை, அதாவது இப்போ ஒரு 90 வயசு வரைக்கும் அவர் குடிச்சிட்டு சந்தோஷமா இருக்காரு, நம்மளும் அதை நம்ம ஃபாலோ
அதை சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த குடிப்பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் பல வள்ளுவர் அதை வந்து ரொம்ப கண்டிச்சிருக்கார்.
கண்டிப்பா சொல்றாரு.
வள்ளுவர் வந்து திருக்குறளை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் வந்து ஒரு எல்லாத்துக்கும் உள்ளது. சொல்றது புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் உள்ள ஒரு பொதுவான நூல். அதோட வந்து திருக்குறள்ல வந்து அஹிம்சையே சொல்லுது. திருக்குறள் வந்து அஹிம்சையை, கல்லை பத்தியும் சொல்லுது.
கொல்லாமை. ஆமா ஆமா.
கல் உண்ணாமைன்னு ஒரு அதிகாரமே சொல்லுது.
ஆ ஆ
சொல்றது புரியுதுங்க? இன்னொரு இடத்துல கல்லுக்கு உதாரணத்தையும் சொல்லுவாங்க.
ஆ.
புரியுதுங்களா? அப்ப பாரதிதாசனே ஒரு இடத்துல தமிழுக்கு மதுவென்று பேருன்னு சொல்லுவோம்.
ஆமா, ஆமா.
இது சொல்லக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணுமே ஒழிய அவங்களே சொல்லிட்டாங்கன்னு அதனுடைய தீங்குகளை வந்து நம்ம அறியணும்.
ஆமா, ஆமா. நம்ம அதை செய்ய
நம்ம இந்தியன்ஸ் எப்படின்னா, வெள்ளைக்காரங்க வெளிநாட்டுக்காரங்க ஒரு வருஷம் குடிக்கிறத ஒரு இலை வீட்டுல குடிச்சிருவாங்க.
ஆமா, ஆமா. அதாவது நம்ம வந்து மொடா குடியர்கள்னு சொல்றது மாதிரி
அது மாதிரி அது வந்து உணவே மருந்து, உணவே நஞ்சு. அப்ப எல்லாம் அளவோடு இருக்கும்போது அது நல்லது.
அளவோட இருக்கிற வரைக்கும் ஒன்றும்.
அளவு மீறும்போது எல்லாமே அதே வள்ளுவன் சொல்லியிருப்பான், குறையினும் மிகினும் எதா இருந்தாலும் மாத்திரையே நஞ்சு தான், உணவு மாதிரி.
ஆமா, ஆமா. அதுவும் ஒரு அளவுக்கு மேல போகும் பொழுது. இந்த சமுதாயத்து மேல இவ்வளவு அக்கறையோட ஆர்வமா இருக்கிறவங்களை பார்த்தால ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர்.
ரொம்ப நன்றி.
உங்களுடைய எதிர்கால திட்டம், பிளான் மாதிரி எதுவும் நீங்க அல்லது மெசேஜ் இந்த சமுதாயத்துக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கை அடிப்படையில.
மெசேஜ் அப்பப்போ நம்ம செய்திகள் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
செய்திகள்னா என்ன, விழிப்புணர்வா இருங்க, மது குடிக்காதீங்க, பீடி சிகரெட் குடிக்காதீங்க, புகையில போடாதீங்க, சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணுங்க, ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போங்க, தலையில் ஹெல்மெட் இல்லாமல் போனால் மூளையில் அடிபட்டுச்சுன்னா செலவு பண்ண முடியாது. ஸோ அதனால் உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் ஒரு வழிகாட்டியாக நடங்க மற்றவங்களுக்கு. அது ஊருக்கும் வழிகாட்டியாக நடக்கணும். அப்போ தான் அதை பார்த்து 10 பேர். நான் ஃபஸ்ட்டு டாக்டர் ஆகி இப்போ தோரங்குறிச்சியில் வந்து 57 டாக்டர் படிச்சுட்டு இருக்காங்க.
ஓ! நீங்க ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கீங்க.
நான் தான் முதல் டாக்டர்.
உங்கள பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு ஊக்கம், ஒரு ஒரு நம்பிக்கை.
இல்லை, அதை ஆட்டோமேட்டிக்காக அதை ஒரு கிராமமாக இருக்கு, பேரூராட்சியாக இருக்குது. இருந்தாலும் சோ மெனி டாக்டர்ஸ் படிக்கிறாங்க.
அப்ப இத்தனை பேரும் டாக்டர் ஆகுறதுக்கு நீங்க ஒரு காரணமா இருந்து
அதுவும் இருக்குது. இதுவும் அது மாதிரி ஒரு அன்பு வீட்டில், குடும்பத்தில். இப்போ பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சப்போர்ட் வந்து தாய் தகப்பனுடைய சப்போர்ட்னால படித்தோம். நம்மளுடைய கேரியர் முன்னேற்றத்திற்கு நம் மனைவி, என்னுடைய மனைவியினுடைய பங்கு, பங்களிப்பு ரொம்ப அதிகம்.
துணை ரொம்ப
அது மாதிரி என் குழந்தைகளுடைய பங்களிப்பு, அரவணைப்பு, என் பேரம்பேத்தி அரவணைப்பு எல்லாம் சேர்ந்து நிமித்தி உட்கார வச்சிருக்காங்க.
அவங்களுடைய ரோல். இப்ப அவங்களுக்கு நம்ம கடமைய நம்ம செய்யணும்.
சொல்றது புரியுது. நிச்சயமா எல்லாருக்கும் அது
நமக்கு அப்ப நம்ம நல்லா வாழ்க்கை வாழும் பொழுது அவங்களுக்கு நம்முடைய நன்றிய காட்டுறது மாரி,
நம்மளுடைய சுற்றுச்சூழலும் நல்லது. அதுவும் நல்லா இருந்தா தான் ஒரு மனிதன் நிம்மதியாக நடக்க முடியும். இன்னைக்கு நம்ம போய் இப்போ சம்பாதிக்க வந்துட்டோம், வீட்டில் உள்ளவங்க அவங்க அந்த பணிகளெல்லாம் பார்த்து தானே நம்மளை
இங்க நீங்க நிம்மதியா வேலை செய்ய முடியுது.
வேலை செய்ய முடியும்.
அப்ப அவங்களுக்கு நன்றியோட இருக்கணும்னா நம்ம பொறுப்போட.
அதனால குடும்ப பாங்கா இருக்கணும். குடும்பத்துல சமைக்கிறத சாப்பிடணும், வெளியில சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது. அவுட்டிங் போறோம்னு சொல்லி வெளியில போய் சாப்பிட்றது, செலவு பண்ணி செய்யறது சீக்கு தானே வருது.
ஆமாமா. அந்த காலத்துல அந்த பழக்கமெல்லாம் அதிகம் கிடையாது. அது ஒரு அவமானமா நெனைச்சாங்க.
இல்லை, இதை இப்போ வெளியில போய் சாப்பிட்றது
இன்னைக்கு இது வந்து ஒரு ரெகுலரா ஒரு இது மாரி ஆயிருச்சு.
அது மாதிரி திருச்சி எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருக்கு. அது வந்து மருத்துவமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி. அதாவது திருச்சிக்கு வழிகாட்டிய மெடிக்கல் காலேஜ் ரொம்ப நாள் இல்லாமல் இருந்துச்சு.
ஆ
அதை தமிழுக்கு வழிகாட்டுனா ஒரு அறிவியல் தமிழ் சித்த வைத்தியரான கியாபே விஸ்வநாதன் பிள்ளை பேரை வச்சு இங்கே கல்லூரியை திறந்தாங்க, இந்த கல்லூரி.
அந்த கல்லூரி
அது மாதிரி மொழிக்கு வழிகாட்டியாக எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ தமிழ் மொழி பற்று உள்ளவங்க. இதில் வந்து அந்த காலத்தில் இருந்தவங்கள்ல இருந்து இந்த காலம் வரைக்கும், அந்த காலத்தில் எவ்வளவோ பேர் இருந்தாங்க தமிழுக்காக பாடுபட்டவங்க. அதுக்கு பின்னாடி அடுத்த ஜெனரேஷனில் சுஜாதா, மனுஷபுத்திரன் இவங்கெல்லாம், கவிஞர் சல்மா இவங்கெல்லாம் வந்தாங்க.
அந்த மாதிரி
அந்த 60களில் தமிழையும் சேர்த்து வளர்த்தாங்க. ஏன்னா முத முதண்டு தமிழுக்குன்னு உருவான மன்றம் வந்து திருச்சியில் தமிழ்ச்சங்கம் தான்.
தமிழ்ச்சங்கம் அது ஒரு பெரிய சாதனை.
அது திண்ணையில் தோணுனது. இன்னைக்கு வரைக்கும் அது தமிழை பல பேரினுடைய திறமைகளை வெளிக்கொணர்ந்தது, பிள்ளைகளுக்கு தமிழை கற்றுக் கொடுக்குது.
நல்லா சிறப்பாக அவங்க செயல்பட்டு இருக்காங்க.
ஒரு பொது இதாகவும் அவங்க செய்கிறாங்க. பொது இதுன்னா என்ன, ஒரு ஸ்கூலுக்கு வேண்டிய சேவை அது இதெல்லாம்.
ஒரு சேவை,
இப்போ இருக்கிற அமைச்சர் வந்து ரொம்ப பிரமாதமாக அந்த டீம் நல்லா அமைஞ்சு இப்போ கூட போன வாரம் வந்து உலகத்தமிழ் அந்த திருவள்ளுவர் விருது வாங்கினார்.
ஒரு அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன்.
அதாவது அவங்க அவருடைய சேவையை பாராட்டி அவர் புத்தக திருவிழாவிலையும் அவருக்கு பாராட்டினாங்க.
ஸோ இதெல்லாம்
ஹார்ட்வேர்ட் பல்கலைக்கழகத்தில் சேர் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு உதயகுமார் சார் அமைச்சராக இருக்கார்.
ஆ
அது மாதிரி ஒரு தமிழ் இது மணப்பாறையில் ஒரு இதுக்கு அந்த இதுக்கு வந்து நிதி உதவி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அங்கே
தமிழ் பூங்கான்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி எல்லாத்துக்கும் இவ்வளவு குறைச்ச வாடகையில ஏசி ஹாலு எந்த இதுவுமே திருச்சியில் மையப்பகுதியில் கிடையாது.
அறையோ எல்லாருக்கும் கிடைக்கிறது.
அதை வச்சு அந்த தமிழ்ச்சங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. எங்களை மாதிரி ஆளுகள்லாம் பேச கூப்பிட்டுருக்கு.
இல்லை, நீங்கெல்லாம் விரும்பி, அதாவது உங்களுக்கு இந்த டாக்டர் இதில் ரொம்ப பிஸியாக இருந்தால் கூட இதுலேயும் வந்து பங்கு பெறுவோம், இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க இல்லையா?
அதாவது இல்லை சார், இதே அப்படி அது மாத்திரம் இல்லை. அன்னைக்கு கனவை பற்றி பேசினது எல்லாரும் பாராட்டினாங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து தமிழ்ச்சங்கம். அதை முழுமையாக பதிவு செஞ்சு வெளியிட்டது வந்து இந்த fast news Babu sir.
fast News அவரும்
அதுதான் ரொம்ப உலகம் முழுசும் ஒரு நிமிஷத்துல பரவிடுச்சு.
இந்த சோசியல் மீடியாவை நம்ம நல்லா பயன்படுத்த
அதாவது இல்லை, அதனுடைய கருத்தை அப்ரோச் அது அது தமிழ்ல வந்து கனவை பற்றி எவ்வளவோ சங்க இலக்கியங்கள் அதோட கம்பேர் பண்ணி கனவு மருத்துவம் என்ன சொல்லுது நரம்பியல் அதையும் சேர்த்து விடாம 47 நிமிஷத்தையும் அதை கனெக்ட் பண்ணி கரெக்டா அவரு பண்ணியிருந்தார்.
ஆ ரெக்கார்ட் பண்ணி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணி.
அது எல்லாரும் பார்த்து அது கேட்டிருக்காங்க. நம்ம உதயகுமார் சார் அமைச்சர் தமிழ்ச்சங்கத்துக்கும் ஃபோன் பண்ணி கேட்டாங்களாம். அது அவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி சார், இவ்வளவு நேரம் எங்களோட நேரம் செலவழிச்சு உரையாடி பல கருத்துக்களை சொன்னதுக்கு உங்களுக்கு இந்த ஃபாஸ்ட் நியூஸ் சேனல் சார்பிலையும் தமிழ் மக்கள் சார்பிலையும் திருச்சி மக்கள் சார்பிலையும் நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
ரொம்ப சந்தோஷம். நன்றி, நன்றி, நன்றி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி சார்.